அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அர்ஜுனன் சார் இருக்காரு. சார் வந்து தாராபுரத்துலேருந்து வந்திருக்காரு. அவரோட வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. அவர் ஆறு மாசத்துக்கு முன்னால நம்ம கிட்ட கிளினிக் வந்தப்போ அவரோட வாயில வந்து மேலத்தாடுலையும் கீழே தாடுலையும் பிரிட்ஜு பண்ணியிருந்தாரு. மேலத்தாடை போட்டிருந்த பிரிட்ஜு பாதியா உடஞ்சிட்டு பாதி மட்டும்தான் வாயில இருந்தது. கீழே தாடை பிரிட்ஜும் அது கீழே சாப்பாடு மாட்டுறதுனால அதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகி ஆடிட்டு இருந்தது. அவரால் எதுவும் சாப்பிட முடியல அப்படின்னு தான் நம்ம கிட்ட வந்தாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிட்டு மேலே தாட்லையும் கீழே தாட்லையும் டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பல்லும் கொடுத்துட்டோம். ஆறு மாதம் கழிச்சு வந்தாங்க. இப்போ டியூரபிள் டீத்து அவருக்கு மாற்றிட்டோம். இப்போ வந்து செக்கப் வந்திருக்காரு. வாங்க அவர் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
ஆறு மாதத்துக்கு முன்னால் வந்து இம்ப்ளான்ட் மூலியம் பண்ணோம், நல்ல முறைக்கு இருந்தது. இப்போ ஆறு மாதத்துக்கு அப்புறம் மீண்டும் வந்து பர்மனெண்ட் பல் சிந்தாமணி அவருடைய இதில் நல்ல முறைக்கு எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. மறுபிறவி கடவுள் கொடுத்த மாதிரி அதுதான் நான் சொல்லணும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
ம நான் நினைப்பது வந்து மறுபிறவியாக பிறந்து வந்தால் எப்படி பல் வருமோ அது போல் நான் அதுதான் சொல்ல முடியும்.
ம் இப்போ நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னால் பிரிட்ஜு போட்டீங்கல்ல சார், அதோட அது எப்படி எத்தனை நாளாக அந்த பிரிட்ஜு நீங்கள் இருந்தது சார்?
ஆமாங்க. அதாவது வந்துங்க, இதை வந்து விளக்கமாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே நான் ஒவ்வொரு பல்லாக போகுது,
ம் ம்
மேல் பல்லாக போகுது, ஒவ்வொரு பல்லாக போகுது. மூணு மாதம், நாலு மாதம், ஆறு மாதம். ரெண்டாயிரத்தி இருபதுங்கிற போது நம்மளை எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ம்
அதுக்கு இடையில வேணால் ஒரே தடவை சைடில் ரெண்டு பல்
ம்
பிரித்து வச்சு கட்டினாங்க.
ம்
அது ஒரு அளவுக்கு இருந்தது, ஒரு ரெண்டு வருஷமாட்டு இருந்தது.
ம்
அப்புறம் முன்னால் பல்லு ஒன்று இதாச்சு, அதோடு முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
ம்
அப்புறம் தான் எங்கள் ரிலையன்ஸுங்க அவங்க வந்து எங்கேன்னா கிருஷ்ணகிரியில் போய் பண்ணால் அது நம்மளுக்கு சரியாக வரல, அதனால் அதை விட்டுட்டோம்.
ம் ம்
மீண்டும் அப்புறம் இங்கே வந்து நல்ல முறைக்கு பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு மனப்பூர்வமாக சந்தோஷம்.
இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ உங்களுக்கு ஏதாவது வலி இருந்ததா? ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வலிக்கு பயந்து தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
எந்த விதமான இதுவும் இல்லை. அதனால் எனக்கு எல்லளவு இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு எல்லளவு இல்லை.
ம்
டயர்டு ஒரு அந்த அன்னைக்கு மட்டும் டயர்டு, அந்த வீக்கம்.
ஒரு ஒரு பல்லு வலிச்சு ரெண்டு நாள் மூணு நாள் கொய்ய கொய்யன்னு கிடந்தே கிடந்தான். இதெல்லாம் ஒரு விஷயமே அல்ல, எந்த விதமான இதுவும் இல்லை.
இல்ல. ம். இப்போ நீங்க இந்த ஆறு மாசத்துல என்னென்ன உணவு சாப்பிட்டீங்க?
எல்லாமே சாப்பிட்டேன், எல்லாமே சாப்பிட்டேன், எந்த விதமான இதுவும் இல்லை. அதாவது வந்து ஒரு பயத்தோட கடினமான தவிர்த்துட்டு எல்லாமே சாப்பிட்டேன். பொதுவாக கொஞ்சம் கூடுதலாக போய் தான் பல்லு உடஞ்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு டவுட்டு.
ம். ஆமா, நம்ம அது அந்த பல்லு வந்து டெம்பரரி பல்லு தான்.
ம் ம்
அதனால ரொம்ப ஹார்டான பொருளை கடிச்சு சாப்பிடக்கூடாது. ஆறு மாசம் கழிச்சு இப்போ நீங்க மா இதுல கூட நாங்க என்ன சொல்லுவோம்னா, ஒரு நகைச்சுவைக்கு எ- எலும்பு, இரும்பு, கரும்பு இந்த மூணு மட்டும் எப்பவுமே தவிர்ப்பது நல்லது.
ம் ஆ ஆ ஆ
மற்றபடி கடலை மிட்டாய், முறுக்கு அதெல்லாம் நீங்க சாப்பிடலாம்.
ஆ ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் நீங்க போட்டிருந்தீங்கல்ல பிரிட்ஜு, அது உடஞ்சது இல்லையா? அந்த உடஞ்சி எத்தனை நாளுக்கு நீங்க அந்த பிரிட்ஜோட அவஸ்தைப்பட்டீங்க?
அதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்தே கிட்டத்தட்ட இன்றைக்கி இருபத்தி நாலு வேறு இருபத்தஞ்சி ஆக போதில்ல, இதான் நாலு அஞ்சு வருஷமெல்லாம் அனுபவம்.
ம். ம்.
முன்னால் மாற்றி அப்புறம் இந்த பக்கம் மாற்றி
ம்.
அஞ்சு ஆறு வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் எதுவுமே சாப்பிட முடியாத சூழ்நிலைக்கு போயிடுது. கரைச்சி குடிச்சுக்குவேன், சாம்பார் இருந்தால் அப்படியே பிணைஞ்சு அப்படியே முழுங்கிக்கிறது, அவ்வளோ சரி.
ம்.
என்ன பண்ணுறது, நாம் இந்த வயசுலேயும் இப்படி போய் என்ன பண்ணுறதுன்னு மோசமாயிட்டு இருந்தால் அப்புறம் மெல்ல மெல்ல இருந்து செல்லை பார்த்துட்டு இருந்து கரெக்டாக உங்களுக்கு தான் வந்துச்சு.
ம்.
அப்போ என் நம்பரை தான் உங்களுக்கு கூட வந்தது.
ஆமா, நீங்க உடனே கால் பண்ணீங்க. ம்.
அப்போ தான் கேட்டேன், நான் பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் பண்ண போகிறதில்லை.
ம்.
நாம் ஏதாவது இருப்பது கொஞ்சம் நாளைக்காவது கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கணும் இல்லையா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு அந்த பல்லுக்கு இந்த பல்லுக்கு என்ன வித்தியாசம் எப்படி இருக்கு?
டெம்பரரி வச்ச பல்லை விட இப்போ ரெண்டாவது வச்ச பல் இயற்கை பல் மாதிரி நல்லா இருக்குது.
ஸோ நீங்க இனிமேல் எல்லாமே என்ன சாப்பிடலாம், எதுக்கும் பயப்பட தேவையில்லை.
ம் ம்
கடிச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹார்டாக மட்டும் எதுவுமே, அதான் நான் சொன்ன மாதிரி அந்த இது மட்டும் கடிக்க வேணாம்.
இல்லை. ம்
மற்றபடி நீங்கள் கடிச்சு சாப்பிட்டு பழகலாம்.
ம்
ஏன்னா நம்ம பா பேசுறதுக்கும் பார்க்கறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் சாப்பிட்றது தான் இந்த பல்லு கட்டியிருக்கும்.
ம் ஆமாம்.
அதனால எல்லாமே நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா?
பல்லை எடுத்துகிட்டு பார்த்தா எப்படி இருக்குது, ஆளே வேறு, ஆளே வேறு.
சார் வந்து ஜெர்மன் பிராண்ட் எடுத்திருந்தாரு. அவருக்கு வந்து நாலு லட்சம் ஆச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு டைட்டானியம் பாரு மேலே தாட்லையும் கீழே தாட்லையும் எண்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ டியூரபிள் டீத்லையும் அவர் ஜிகாம் செலக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய்னா இருபத்தி நாலு பல்லு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி. Thank you.
Sorry ass D J.